அனைவருக்கும் நமஸ்காரம். babavumnaanum. முந்தைய பதிவை பார்த்துட்டு நிறைய பேர் ரொம்ப நன்னா இருந்தது, thank you so much. And அழகான விஷயங்களெல்லாம் நடந்தது, யாகத்தில் நடந்ததை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அப்படின்னு எல்லாம் சொல்லியிருந்தா. கூப்பிட்டே சொன்னா thank you so much. இதெல்லாம் வந்து நம்மளுடைய கூட்டு முயற்சின்னு தான் சொல்லணும். தனி ஒருத்தரால் எந்த விஷயமும் பண்ண முடியாது சாயி. நல்லது நாலு பேர் சேர்ந்து பண்ணினாதான் சுவாமிக்குமே அதில் சந்தோஷம் இருக்கும். ஒருத்தரே கோயில் கட்ட முடியுமா? முடியாது தானே. ஒருத்தரே சேவா பண்ண முடியுமா? முடியாது தானே. ஒருத்தர் பிரார்த்தனை பண்ணினா நடக்குமா? கூட்டு பிரார்த்தனை பலன் கூடுதல், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் இல்லையா? ஆக இந்த கூட்டா சேர்ந்து பண்ணும்போது பலனும் கூடுதல், சந்தோஷமும் கூடுதல், நம்மளோட நிம்மதியும் அதிகமாக வந்து சேருங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. சரி, இன்னைக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் என்னன்னா, சுவாமி அன்னதான பிரியர்னு எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அன்னதானம் கொடுத்துட்டே இருக்கணும், எல்லாருக்கும் எல்லாம் செய்யணும் அப்படிங்கிறதுல சுவாமி தான் நமக்கு வழிகாட்டி. அப்படி இருக்கும்போது இது வந்து கிட்டத்தட்ட நான் சொல்றது என் குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள். அப்போல்லாம் இந்த குட்டி குட்டி விஷயங்கள்லாம் எனக்கு ரொம்ப பெருசு. ஏன் அப்படின்னா, அப்போதான் நான் சுவாமியை வந்து உணர ஆரம்பித்த டைம். சுவாமி வந்து ஊஞ்சல் ஆடுறது, நான் அவர் கூட பேசுறது, இதெல்லாம் நடந்த விஷயம். பட் அப்போல்லாம் வந்து எனக்கு எண்ணம், என்னோடது, எனக்காக கொடு, இதெல்லாம் தான் என்னோட பிரார்த்தனையாக இருந்தது. புரியும்னு நினைக்கிறேன் நான் உங்களுக்கு. என்னோட ப்ரீவியஸ் பதிவு பார்த்துருந்தேன்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஏன்னா ஒரு தாயினுடைய கஷ்டம் என்னன்னா ஒரு குழந்தையை பிரிதல், அதுக்கப்புறமா ஒரு குழந்தை கிடைக்காதா அப்படின்னு ஏங்குற அந்த தருணத்துல சுவாமி பண்ண அத்தனையுமே முத்து முத்தான விஷயங்கள். எனக்காக அவர் எவ்வளவோ பிரயத்தனப்பட்டார் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன் உங்ககிட்டக்க. அதுல நிறைய சம்பவங்கள் இன்னும் பெண்டிங் கிடக்கு. அதுல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சம்பவம் தான் இப்போ நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போறேன். ஆக்சுவலாக என்னாச்சுன்னா, அப்போது நான், எங்கள் அப்பா, என் ஆத்துக்காரர் மூணு பேர் தான். எங்கள் அப்பா வயசாயிருந்தார், இப்போ அப்பா இல்லை. ஆக்சுவலாக அதை கூட நான் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன். மூணு பேர் தான். எப்பவுமே நம்ம ஆத்துக்கு யாராவது ஒருத்தர் புதுசாக சாப்பிட வருவா. அவள் பழகுனவாளாவும் இருப்பா, பழகாதவாளும் இருப்பா. எப்படின்னா திடீர்னு அந்த டைம்க்கு ஆன் டைம்க்கு கரெக்டாக வந்து நிற்பா. எனக்கு அப்படி வந்தாதான் எனக்கு ஒரு சாதம் கவலம் உள்ளே இறங்கும். ஏன்னா சுவாமி என்கிட்ட வந்துட்டாருன்னு அப்பதான் நம்ப ஆரம்பிப்பேன். ஏன் சுவாமி இல்லை நான் வரல வரல வரலன்னு கேட்டுட்டே இருப்பேன். அன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசமா என்ன நடந்ததுன்னா, இவ்வளோதான் சாதம் வச்சிருக்கோம், மூணு பேருக்கு இவ்வளோ குண்டான்ல ஒரு டம்ளர் போட்டால் போகிறோம், அவ்வளோதான் சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு. அன்னைக்கு பார்த்தா மூணு பேர் வந்துட்டு ஆத்துக்கு. எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. மூணு பேருக்காக செஞ்ச சாப்பாட்டை சாப்பிட்றதுக்கு வெளியிலேருந்து மூணு பேர் வந்தா. நான் சுவாமிகிட்ட சொல்லிட்டேன், நம்மெல்லாம் ஒரு கவலம் சாப்பிட்றவா, வந்தவா எப்படி சாப்பிடுவான்னு சத்தியமா தெரியாது சுவாமி, நீங்க தான் இதை நீங்க என்னை காத்து அருளணும் அப்படின்னு சொல்லி அவரை வேண்டிக்கிறேன். உட்கார வச்சேன். சாம்பார்லாம் பிரச்சனை இல்லை, ஏன்னா நம்ம ரெண்டு நேரத்துக்கு சேர்ந்து தானே செய்வோம், மத்தியானத்துக்கும் ராத்திரிக்கும் அதெல்லாம் இருக்கு.
அவள் வந்தோடனே உட்காருங்கன்னு சொல்லிட்டு சாப்பாடு போடுறேன். கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்கம்மா அப்படின்னு சொல்கிறா. சரி, அவ்வளோதான் இருக்குது, நான் கொஞ்சமாக போடுறது இங்கே அவ்வளோதான் இருக்குது, மனசுக்குள்ளே ஓடுறது. ஆனால் நான் சுவாமிகிட்ட சொல்லிட்டேன், என்னை எனக்கு இல்லைனாலும் பரவாயில்ல, எங்கள் ஆத்துக்காரருக்கு இல்லைனாலும் பரவாயில்ல, எங்கள் அப்பாவுக்கு இல்லைனாலும் பரவாயில்ல, இந்த மூணு பேர் திருப்தியாக சாப்பிடணும் சுவாமிங்கிறது மட்டும்தான் என்னோட மனசில் இருந்தது. ஏன்னா நம்ம தோசை வாத்து கூட சாப்பிட்டுக்கலாம் இல்லையா, வந்த வாழ்க்கை எப்படி இல்லைன்னு சொல்கிறது, இன்னும் கொஞ்சம் போடுங்கன்னா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போடுறேன். அவள் சாப்பிட்றா. ரெண்டாவது தடவை நான் போடுறேன். சட் நான் அந்த சட்டியை பார்க்குறேன், உள்ளே என்ன இருக்குன்னு அவளுக்கு போடுறேன். இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது போல் இருக்கு, எடுத்து போடுறேன். எங்கள் ஆத்துக்காரர் ஒரு பக்கம் பரிமாறுறார். அச்சோ கடவுளே, இனி ஒரு தடவை கேட்டால் நம்ம இல்லாமல் போயிடுமோன்னு பயந்துட்டே இருந்தேன். அவள் போருன்னு சொல்லி எந்திருந்து போயிட்டா சாயி. போனதுக்கப்புறம் நாங்கள் இருக்கிறத அள்ளி போட்டு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அள்ளி போடுறோம். நான் எவ்வளோ செஞ்சுருந்தேனோ அதே அளவுக்கு சாப்பாடு அதுக்குள்ளே இருந்தது. ஒரு நிமிஷம் எனக்கு என்ன சொல்றது நான் இதுக்கெல்லாம். எல்லாரும் சாப்பிட்டுட்டோம், மீதி இவ்வளோ இருக்கு சாப்பாடு. அது எப்படி சாய் இத்தினூண்டு குண்டான்ல வடித்த சாப்பாடு மூணு பேர் சாப்பிட்டு திருப்பியும் மூணு பேரும் சாப்பிட்டுட்டு இவ்வளோ இருக்கும்? அவருக்கு மாத்திரம்தான் தெரியும். இதை நம்ம புக்கில் படிப்போம் இதெல்லாம். சி ஒரு ரெண்டு தடவை இல்லை, இது பல தடவை இந்த மாதிரி நடந்திருக்கு. நான் அத்தியாயம் படிக்கும் போதெல்லாம் ஏன் எனக்கு கண்ணுல தண்ணி வரும்னா, அதுக்கு முன்னாடியோ பின்னாடியோ அந்த அத்தியாயத்தை நான் படிச்சிருப்பேன். அந்த விஷயம் அப்படியே நடக்கிறது என் கண் முன்னாடி நடக்கும், நான் பார்த்துருக்கேன். ஒவ்வொரு விஷயத்தையும் நான் கண்ணால் பார்த்துருக்கேன். நான் அப்படியே சுவாமியை பார்க்குறேன், அவர் புன்னகையோட உட்காந்துருக்காரு. என்னம்மா போருமா, நீ வேண்டுனது கிடைச்சிருத்தாங்கிற மாதிரி. அவள் ரொம்ப நன்னா இருக்குமா சாப்பாடுன்னு எல்லாம் சொல்லிட்டு போகும்போது கூட எனக்கு அந்த சந்தோஷம் இல்லை. அந்த சாப்பாடு ஒரு கவலை மிஞ்சித்து பாருங்க, அதை வச்சு வச்சு பார்த்துட்டு இருந்தேன். அதை அப்படியே வச்சுக்காம திருப்பியும் அதை குழைச்சு காக்காய்க்கு போட்டுட்டேன். ஏன் தெரியுமா? சி சுவாமி எல்லாருக்கும் கொடுக்க தானே சொல்லியிருக்கார், இது அவர் கொடுத்தது, ஏதோ ஒரு ஜீவன் அன்னைக்கு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு முதலே நான் காக்காய்க்கு எப்பவுமே வச்சுடுவேன். ஆனால் அன்னைக்கு ஃபுல்லாகவே திருப்பியும் காக்காய்க்கு வச்சேன். அதில் எனக்கு பயங்கர சந்தோஷமாக இருந்தது அந்த டே ஃபுல்லாக. அதுக்கப்புறம் வந்த டேஸ் எல்லாமே நான் இதை சொல்லி சொல்லி என்ஜாய் பண்ணிட்டு இருந்தேன். சந்தோஷமாக இருந்தது. இதே மாதிரியான இன்னொரு விஷயம் நடந்தது, அதையும் நான் சொல்கிறேன். அது ரொம்ப பெக்யூலியராக இருந்தது அந்த விஷயம். என்னன்னா, ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ஏதாவது, அதாவது இதெல்லாம் பேண்டமிக் நடக்கிறதுக்கு முன்னாடி விஷயங்கள், ஓகேவா? அந்த டைமில் சுவாமியோட கோயிலுக்கு போகும்போது சப்பாத்தி குருமா, இல்லைன்னா சப்பாத்தி கத்திரிக்காய் சப்ஜி, சப்பாத்தி தாலு, அப்புறம் வந்து ஏன்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும், அவர் நார்த் இந்தியன் தானே, அதனால. அதுக்கப்புறம் பிசி பெலாபாத் அவருக்கு ரொம்ப பிடிக்கும், அவரைக்காயெல்லாம் போட்டு பண்ணினா அதனால் அதை பண்ணுவேன், கத்திரிக்காய் போட்டு பண்ணுவேன்.
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது ஒன்று கேசரி பண்ணுவேன். அவருக்கு என்னெல்லாம் அவர் என்னெல்லாம் சாப்பிட்ருக்காருன்னு சாய் சரிதத்தில் சொல்லியிருக்கோ அந்த விஷயத்தையெல்லாம் மெனக்கட்டு நான் செய்வேன். ஒவ்வொரு வாரமும் செஞ்சு அந்த கோவிலுக்கு நான் கொண்டு போவேன். அந்த கோவிலில் ரொம்ப பிரசித்தம் நம்மளோட பிரசாதம். ஏன்னா இன்றைக்கி என்ன கொண்டு வந்திருக்கேள் அப்படின்னு கேட்பா. முதல்ல எங்களுக்கு கொஞ்சம் எடுத்து வச்சிருங்க, அதுக்கப்புறம் தான் நீங்கள் கொடுக்கணும்னு சொல்லுவாள். அப்படி ரொம்ப நடந்த விஷயம். அப்போ குழந்தை இல்லை, நான் சொன்னேன் இல்லையா, அந்த டைமில் ஒவ்வொரு வாரமும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான பிரசாதம் பண்ணி எடுத்துகிட்டு போவேன் சுவாமிக்கு. எல்லாமே தீந்துடும் கடைசியில். நம்ம அங்கேருந்து கொடுக்குற பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு நான் வந்துடுவேன். இப்படி தான் நடக்கும். சுவாமி எல்லாருக்கும் எப்படி அதை பகிர்ந்து கொடுக்குறாரு அப்படிங்கிறதுக்கான ஒரு அத்தாட்சியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இதுன்னு சொல்லலாம். என்ன அப்படின்னா, ஆக்சுவலி நம்ம ஆற்றுக்கு எல்லாருமே வருவா, கிறிஸ்டியன்ஸ் முஸ்லீம் எல்லாருமே வருவா, சாப்பிடுவா எல்லாருமே. அந்த டைமில் எப்படி சுவாமி அப்படி ஒரு கனெக்ஷனை கொடுத்தாரு, யூனிட்டியை கொடுத்தாருனாலாம் எனக்கு தெரியாது. அப்போது ஒரு தடவை ஒரு கிறிஸ்டியன் அங்கிள் வந்து வந்திருந்தார் நம்ம ஆற்றுக்கு. அவர் ரெகுலராக வருவார். என்னம்மா எப்படி இருக்கே அப்படின்னாலாம் ரொம்ப என்ன பொண்ணு மாதிரி அவர் அவர் வந்து பார்த்துப்பார். நன்னா இருக்கியாம்மா, எப்படி இருக்கே எல்லாம் கேட்பார். அந்த மாதிரி அன்னைக்கு அவர் வந்து உட்காண்டிருக்கும்போது நான் சப்பாத்தியும் குருமாவும் பண்ணுறேன். உனக்கு ஒன்று தெரியுமாம்மா, இன்னைக்கு நீ சொன்னனால பாபாவோட கோயிலுக்கு போனேன் அப்படின்னார். நிஜமாவா, நீங்கள் பாபா கோயிலுக்கு போனேலா அப்படின்னு நான் அவர்கிட்ட கேட்டேன். ஆமாம்மா அப்படின்னு சொன்னார் என்கிட்டக்க. அப்போது இன்னொரு விஷயம் சொன்னார். நான் போகிறேன், எனக்கு முன்னாடி நிற்கிறவரோட சப்பாத்தி முடிஞ்சு போயிடுத்து, என்னால் ஒரு ஒரு கவலம் கூட எனக்கு கிடைக்கலம்மா அப்படின்னு. அதனால என்ன, நம்மாத்துல நீங்கள் சாப்பிடுங்கோ அப்படின்னு நான் சொல்கிறேன். ஆனால் அதுக்கு கொஞ்ச நேரம் முன்னாடி தான் நான் சொல்கிறேன், இன்னைக்கு ஏன்ப்பா மத்தியானமும் யாருமே சாப்பிட வரல, இன்னைக்கு யாருமே சாப்பிட வரலையே சாப்பிட வரலையேன்னு சொல்லிட்டு இருந்தேன். ஆக்சுவலாக அவர் சாயங்காலமாக கரெக்டாக சப்பாத்தி சுடும்போது வருவார்னு நான் நினைக்கவே இல்லை. ஸோ திடீர்னு வந்து உட்காந்து இதை சொன்னோன்னு முதல்ல சப்பாத்தியை பரத்தி அவருக்கு போட்டுட்டு குருமாவோட கொண்டு போய் கையில் கொடுக்குறேன். அவர் சாப்பிட்டுட்டு என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னார். நான் கோயிலுக்கு போயிட்டு எனக்கு அந்த அரை சப்பாத்தி கூட கிடைக்கலையேன்னு ஃபீல் பண்ணினேன். இந்த கோயிலுக்கு வந்துட்டு எனக்கு நீ போரும் போரும்னு சொல்கிற அளவுக்கு கொடுக்கறதுக்காக தான் சுவாமி அங்கே எனக்கு கொடுக்கல போல் இருக்குன்னு சொன்னார் பாருங்கோ. ஒரு ஆளை கூட சுவாமி ஏமாத்துனது கிடையாது. புரியறதா? ஆசையோட போன ஒருத்தருக்கு கூட கிடைக்காம சுவாமி விட்டதே கிடையாதுங்கிறதுல இதுலேருந்து உங்களுக்கு புரியும். அவர் ஒரு கிறிஸ்டியன் ஆக்சுவலி அந்த அங்கிள். ஆனா போயிட்டு எனக்கு கிடைக்கலையேன்னு சொல்லி திரும்பி ஏக்கத்தோட வந்தவருக்கு வயிறு நிறைய நீ சப்பாத்தி சாப்பிட்டுட்டு போன்னு சொல்லி கொடுத்தாரு பாருங்க. அதான் சுவாமி. நான் ஒருத்தர் கூட வரலையே சுவாமின்னு நினைச்சேன், பசியோட தப்பாரு ஒருத்தன் வரான்னு சொல்லி அனுப்பி விட்டார் பாருங்க. அதுதான் இங்க என்னோட எண்ணமும் ஈடேறித்து அங்க அவருடைய பசியும் தீர்ந்தது. அவர் எதிர்பார்த்ததும் நடந்தது, இங்க என்னுடைய ஆகிரகமும் நடந்தது. எனக்கும் பரம திருப்தி, அவருக்கும் பரம திருப்தி. இப்ப சொல்லுங்க, சுவாமி எவ்வளோ தயாளு.
எவ்வளோ கருணாமூர்த்தி, அந்த பரபிரம்மத்தை நம்மெல்லாம் அடைஞ்சிருக்கோம். அவருக்கு வந்து பக்தி ஆகிறதுக்கு நம்ம எவ்வளோ கொடுத்து வச்சிருக்கணும் இல்லையா? சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட மனம் கோணாம நடந்துக்கிறார் பாருங்க. யாருக்கும் எந்த பாரபட்சமும் அவர் கொடுக்கல. அவரை பொறுத்தளவுக்கு எந்த வித்தியாசமும் கிடையாது. இவா வந்து மேல் தட்டை சேர்ந்தவா, இவா கீழ்த்தட்டை சேர்ந்தவா, இவா இந்த ஜாதி, அவ அந்த ஜாதி. அவர் பொது, எல்லாருக்கும் எல்லாமும் கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய பரமகுரு, பரமார்த்த குரு, சத்குருநாதர். அவரை தவிர வேற யார் இந்த மாதிரி பண்ணுவா? இப்படிப்பட்ட லீலைகள்லாம் சுவாமியால மாத்திரம்தான் பண்ண முடியும் அப்படிங்கிறது என்னோட பரிபூர்ணமான எண்ணம்.
சரி, இது இருக்கட்டும். அடுத்ததா
இதை விட இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் நடந்தது. அதாவது நான் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தபோது நடந்த ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் எல்லாம் அடுத்தடுத்த பதிவுகளில் நீங்கள் பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள். பாபாவும் நானும் மீண்டும் சந்திப்போம். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.